எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இயற்கை மருத்துவத்தில் எல்லா கீரைகள் அதனுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினி கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறு பசலை கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை தீர்க்கும். பசலை கீரை தசை பலமடையச் செய்யும். கொடி பசலை கீரை பெண்களுக்கு வெள்ளைப்படுவதை குணப்படுத்தும், மேலும் நீர் கடுப்பை குணப்படுத்தும். மஞ்சள் கரிசலை கீரை கல்லீரலை வலுவாக்கும், காமாலையை குணப்படுத்தும். குப்பை மேனி கீரை பசியை தூண்டும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை இரத்த சோகையை குணப்படுத்தும், கண் நோயை சரியாக்கும். பின்னாக்கு கீரை வெட்டை மற்றும் நீர்க்கடுப்பை குணப்படுத்தும். பட்டை கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை குணப்படுத்தும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். வெள்ளை கரிசலை கீரை இரத்த சோகையை குணப்படுத்தும். சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை குணப்படுத்தும். முருங்கை கீரை நீர் அழிவை குணப்படுத்தும், மேலும் உடல் மற்றும் கண்களுக்கு அதிக பலத்தை தரும். வல்லாரை கீரை ஞாபக சக்தியை அதிகரிக்கும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கத்தை குணப்படுத்தும், மேலும் வாய்வு விலகும். புண்ணக்கு கீரை சிரங்கு மற்றும் காயங்களில் வழியும் சீதளம் குணமாகும். புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை குணப்படுத்தும். நஞ்சு உண்டான் கீரை விஷம் முறியும். தும்பை கீரை அசதி சோம்பல் நீங்கும். முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீங்கும். பருப்பு கீரை பித்தத்தை குறைக்கும், உடல் சூட்டை தணிக்கும். புளிச்சக்கீரை கல் ஈரலை பலமடைய செய்யும், மாலைக்கண் நோயை குணப்படுத்தும், ஆண்மையை பெருக்கும். மணலிக்கீரை வாதத்தை குணப்படுத்தும், கபத்தை கரைக்கும். மணத்தக்காளி கீரை வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக்கும் மற்றும் தேமல் மறையும். முளைக்கீரை பசியை தூண்டும், நரம்பை பலமாக்கும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை குணமாக்கும், மண்ணீரல் மற்றும் கல்லீரலை பலமாக்கும், வாதம் மற்றும் காச நோய்களை குணமாக்கும். தூதுவளை கீரை ஆண்மை பெருகும், சரும நோய் குணமாகும் மற்றும் சளி தொல்லை குணமாகும். தவசிக்கீரை இருமல் குணமாகும். சாணக்கீரை காயங்களை ஆற்றும். வெள்ளை கீரை தாய்ப்பாலை அதிகம் சுரக்கச் செய்யும். விழுத்திக்கீரை பசியை அதிகரிக்கும். கொடிகாசினி கீரை பித்தத்தை தணிக்கும். துயிலிக்கீரை வெள்ளை வெட்டை குணமாக்கும். துத்திக்கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும், வெள்ளை மூலம் விலகும். கார்கொட்டி கீரைகள் மூல நோயை குணப்படுத்தும், சீத பேதியை போக்கும். முக்குத்தட்டை கீரை சளியை குணப்படுத்தும். நறுதாலி கீரை ஆண்மையை பெருக்கும், வாய்ப்புண் குணமாகும். இத்தனை பெனிஃபிட்ஸ் இந்த கீரையில் இருக்குது. ஸோ மறக்காமல் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் இதை என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.